திருவருளையும் குருவருளையும் பணிகிறோம். உவமையும் கருத்தும் பதினொன்று. வேட்டுவனாம் அப்புழு போல். இந்த உவமையை சிவஞான போதம் எனும் நூலில் முதல் நூற்பா இரண்டாம் கூறு மூன்றாம் எடுத்துக்காட்டு வெண்பாவில் ஸ்ரீ மெய்கண்டார் கையாளுகிறார். உவமை என்ன சொல்லுகிறது? வேட்டை வாளி என்பது குளவிகளில் ஒரு வகை குளவி ஆகும். அப்படிப்பட்ட வேட்டைவாளி ஆவதை விரும்பும் அந்த மக புழுவிற்கு, அந்த குட்டி புழுவிற்கு அது விரும்பிய அந்த வடிவத்தையே, அந்த உருவத்தையே, வேட்டைவாளி உருவத்தையே அதனது தாய் குளவி கொடுக்கும். இதுவே இந்த உவமை. சரி, இந்த உவமை விளக்கும் கருத்துதான் என்ன? நமது விருப்பம்தான் வினைகளாக வெளிப்படுகின்றன. மகப்புழு விரும்பும் வடிவத்தை தாய் புழு தருகிறது. அதுபோல அனைத்து உயிர்களுக்கும் தாயான இறைவன் அவரவர் விரும்பும் வண்ணம் விரும்புதல் ஆகிய வினைக்கு தக்க உடலையும் வினை பயன்களையும் மாயையிலிருந்து தோற்றுவித்து அளிப்பான். நமது உடலும் நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களும் நமது வினையின் அடிப்படையில் இறைவனால் அளிக்கப்படுகின்றன. இதுவே இந்த உவமை விளக்குகின்ற கருத்து. நம் வடிவு அறிவோம், மலம் நீங்குவோம், சிவானந்தம் நுகர்வோம். திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.